Hello everyone, அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களையெல்லாம் மீண்டும் Universal Tamil Media U S A சேனலில் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நாம் ஈத் பெருநாளைக்கு அப்புறம் எல்லாரும் அவங்கவுங்க வேலையில் பிஸியாக இருந்து வாழ்க்கையில் போய்கிட்டு இருந்துகிட்ருப்போம். ஆனால் பாருங்கள், நேற்றுக்கு அமெரிக்காவில் ஈத் பெருநாள் சந்திப்பு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி, அதாவது பார்பிக்யூ நிகழ்ச்சி வந்து நடத்துனாங்க. அதாவது அமெரிக்க வாழ் இந்தியர்கள், முஸ்லீம்கள் எல்லாரும் பெருநாளைக்கு அப்புறம் எல்லாம் ஒரு இடத்துல ஒன்றிணைந்து குடும்ப சகிதமாக உணவுகளை பரிமாறி உண்டு அந்த மகிழ்ச்சியை ஒருவருக்கொருவர் தெரியப்படுத்தி கொண்ட ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடந்தது, ஈத் கொண்டாட்டம்னு. அந்த ஒரு எக்ஸ்க்ளூசிவான வீடியோவை தான் நீங்கள் இதில் பார்க்க போகிறீங்க. அதுவும் ரெண்டு பார்ட்டாக வரப்போகுது. ஏன்னா அது வந்து கொஞ்சம் லிட்டில் பிட் லெங்க்த்தான வீடியோ. அது அது வந்து யார் ஆர்கனைஸ் பண்ணி நடத்துனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் இருக்கிற குறிப்பாக முஸ்லீம்களுக்கு மத்தியில் இருக்கின்ற யூஎஸ்ஏ தமிழ்நாடு முஸ்லீம் அசோசியேஷன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதை பற்றி நம்ம ஏற்கனவே பல பேசியிருக்கோம். அவங்க பல நல்ல நற்பணிகள் செய்துட்டு வர்றாங்க எல்லா சமுதாயத்திற்கும். அதில் வந்து குறிப்பாக வந்து இந்த ரமலானில் வந்து ரமலானுக்கு அப்புறம் பெருநாளைக்கு அப்புறம் எல்லாரும் குடும்ப சகிதமாக அமெரிக்க வாழ் இந்திய முஸ்லீம்கள் எல்லாம் ஒரு இடத்துல ஒருங்கிணைந்து ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாறி அவங்களுடைய அந்த ஈத் பெருநாளை மகிழ்ச்சியாக நினைவு கூர்ந்து கொண்டாடினாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா நிறைய வந்து ஃபுட்டெல்லாம் ரொம்ப டேஸ்டியான ஃபுட்டு சர்வ் பண்ணாங்க. ஸ்பெஷலி பார்பிக்யூ, அது அமெரிக்காவில் ரொம்ப ஃபேமஸான உணவாச்சு, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். Plus biryani, butter naan, chicken, something like that அது பண்ணி சர்வ் பண்ணியிருந்தாங்க. ப்ளஸ் ஸ்வீட்ஸு, ஐஸ்கிரீம்ஸு. அது மட்டும் இல்லாமல் இந்த யூஎஸ்ஏ தமிழ்நாடு முஸ்லீம் அசோசியேஷனுங்கிறவங்க வந்து இந்திய வாழ் அமெரிக்கா வாழ் இந்திய முஸ்லீம் பிள்ளைகளுக்கு வந்து முஸ்லீம் பிள்ளைகளுக்கு வந்து குரான் வகுப்பு எடுப்பது, குரான் கிளாஸ் நடத்துவது, அதில் வருஷா வருஷம் அதில் தேர்ச்சி பெற்று நல்ல பயிற்சி பெற்ற சிறுவர் சிறுமிகளுக்கு வந்து நினைவு பரிசு பரிசு வழங்குவது, கொண்டு கௌரவிப்பது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தினாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது வந்து அமெரிக்காவுடைய கலிஃபோர்னியா மாகாணத்தில் சிலிக்கான் வேலியில் இது நடக்குது. வருஷம் வருஷம் தொடர்ந்து ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளாக நடத்திட்டு வர்றாங்க. இதுவரை தொடர்ந்து நீங்கள் இந்த Universal Tamil Media U S A சேனலுக்கு அளித்த ஒரு ஆதரவுக்கு என்னுடைய நன்றியும் வாழ்த்துக்களும். இந்த ஈகை திருநாள் நினைவில் நம்மளுடைய நம்மளுடைய மகிழ்ச்சி பொங்கட்டும், ஈகை குணம் பெருகட்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அமான் யூசப் ராஜா. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். Thank you. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரியவர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போகிற இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈதுல் ஃபிதருடைய பார்பிக்யூ பார்ட்டி கலிஃபோர்னியா ஃப்ரீமாண்ட் பக்கத்தில் மில்பிட்டாஸ் அவென்யூவில் சிலிக்கான் வேலியில் அமைஞ்சிருக்கிற இந்த பைன்வுட் பார்க்கில் இன்னைக்கு எல்லா முஸ்லீம் கம்யூனிட்டியும் கலந்து இந்த பார்பி பார்பிக்யூ பார்ட்டி நடந்துக்கிட்டு இருக்காங்க. இது ஈதுல் ஃபிதருடைய ஃபேமிலி கொண்டாட்டமாக அமெரிக்கா வாழ் இந்தியர் முஸ்லீம்கள் அனைவரும் இங்கே ஒன்று கூடி இந்த மகிழ்ச்சியான இந்த ஈதுல் ஃபிதர் பார்பிக்யூக்கு செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க, நீங்களும் கலந்துக்கிட்டு இந்த வீடியோவில் கலந்து தொடர்ந்து இணைந்திருங்கள். பார்ப்போம். நான் இது உங்கள் வான் யூசப் ஜசாக். அன்பிற்குரிய பார்வையாளர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது இந்த ஈதுல் ஃபிதர் பார்பிக்யூ பார்ட்டியுடைய ஃபங்க்ஷனில் பல நிர்வாகிகளை, முன்னாள் நிர்வாகிகள், இன்னாள் நிர்வாகிகள் அத்தனை பேரையும் பார்த்து அவங்களுடைய கருத்துக்களை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். என் பேர் வந்து அப்துல் அசீஸ். பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். நான் பாண்டிச்சேரி ரெண்டு முந்தாள் தான் நான் வந்தேன். நான் இந்த ஈவெண்ட் நான் வந்து அடிக்கடி நான் வந்து ஒரு நாலு ஏழு ஒரு மூணு நாலு டைம் நான் வந்திருக்கிறேன். வந்து
சரி.
யூஎஸ்ஏக்கு வரப்போ இங்கே வந்து நடக்கிற ஈவெண்ட்டில் நான் வந்து அடிக்கடி நான் கலந்துக்குவேன். நான் கலந்துக்கிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கிறேன் நிறைய.
ம்.
அதே சமயத்தில் இந்த ஈவெண்ட்டுக்கும் நான் வந்துட்டு அல்லா தாலா உண்மையிலேயே வந்து ஒரு சான்ஸ், நல்ல சான்ஸ் எனக்கு கிடச்சிருக்குது. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ஓகே.
மற்றவங்க கூட எல்லாம் இருந்து இருக்கிற ஈவெண்ட்டை கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
இது உங்களுக்கு எத்தனாவது வருஷம் இந்த மாதிரி வந்து இது பண்ணுவீங்க?
நான் வந்துட்டு வருஷம் நான் வந்து வந்து ஒரு நாலாம் டைம் வந்திருக்கேன். அது நான்.
இப்போ கடந்த முறை பார்த்ததுக்கும் இந்த முறை பார்த்ததுக்கும் ஏதாவது பெருசாக வித்தியாசம் பார்த்தீங்களா?
ஆமாம், ஆ கண்டிப்பாக இருக்குது. அதாவது போன முறையெல்லாம் வந்துட்டு இந்த அளவுக்கு பப்ளிக் வந்து ஓரளவு கம்மியாக தான் இருந்தாங்க. ஆனால் அல்லாஹ் இப்போ வந்து நிறையா கம்யூனிட்டி குருவாக இருக்கு.
கம்யூனிட்டி க்ரோ ஆயிருக்கு அப்படின்றீங்க.
ஆமாம், நிறைய மக்கள் வந்திருக்காங்க, இணைஞ்சிருக்கிறாங்க.
நிறைய மக்கள் வந்திருக்காங்க, நிறைய பேர் இந்த இதில் இணைஞ்சிருக்காங்க.
அதுதான் ஒரு ரொம்ப சந்தோஷம் உண்மையிலே. இப்போ ஆரம்பத்தில் நம்ம வந்ததுக்கெல்லாம் அவ்வளோ இல்லை, அவ்வளோ கிடையாது.
இப்போ நீங்கள் இந்தியா இல்லை இல்லை
கொஞ்சம் கம்மியாக பீப்புள் கம்மியாக இருப்பாங்க.
இப்போ நிறைய இருக்காங்க.
இப்போ நிறையா இருக்காங்க. அதான் ஒன்று.
சரி, இந்தியாவில் இந்த மாதிரி நீங்கள் ஈவெண்ட்ல அட்டன் பண்ணிருக்கீங்களா? இந்த மாதிரி ஒரு பெருநாளைக்கு இந்த மாதிரி ஒரு நம்ம மக்களாக சேர்ந்து ஒரு பார்க்லேயோ இல்லை வீட்லேயோ ஏதாவது ஈவெண்ட் பண்ணியிருக்காங்களா?
ஏ இல்லை, அது மாதிரி அங்கெல்லாம் இதெல்லாம் கிடையாது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு ஒர்க் இருக்குது. அவங்க வர்றாங்கன்னா அந்த பெருநாள் முடிச்சுட்டு தொழுகை அந்த முலாக்காத் பண்ணுறாங்க, அதோடு சரி. அப்புறம் அவங்கவுங்க அவங்க டியூட்டிக்கு போய் வேலைக்கு போயிடுறாங்க. அதனால் இது மாதிரி
சரி, இங்கே வந்து இது ஏன் இப்படி பண்ணுறாங்க? அதுக்கு ஏதாவது உங்களுக்கு காரணம் ஏதாவது உங்களுக்கு யோசிச்சு பார்த்தீங்களா?
அது என்ன காரணம்னு சொல்லி சொன்னால், இப்போ இங்கே வந்துட்டு பல ஏதாவது தமிழ்நாட்டு மக்களே வந்துட்டு பல மாவட்டத்தில் இருந்துட்டு வந்து இங்கே வந்து எல்லாம் ஒன்றா சேரக்கூடிய ஒரு சான்ஸ் இது. நம்ம ஊரில் வந்து அது மாதிரி அவசியம் இல்லை. ஏன்னா நினைச்சாங்கன்னு சொன்னால் போயிட்டு மீட் பண்ணிக்கலாம் பண்ணி. ஆனால் இங்கே வந்து அப்படி கிடையாது. இங்கே உள்ள மக்கள் வந்துட்டு பலதரப்பட்ட மக்கள், பல மாவட்ட மக்கள் வந்துட்டு ஒன்றா சேர்ந்து ஒரு ஈவெண்ட்டாக வந்து இப்போ மீட் பண்ணக்குள்ள அவங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
ம்
என்ன அந்த சந்தோஷம் வந்துட்டு உண்மையிலே அது ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணாதான் அந்த சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும் இங்கே. இது ஆமாம், இதுக்குள்ளே நீ
கண்டிப்பா ஒரு நல்ல பாயிண்ட் சொன்னீங்க. இப்போ ஊர்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம திரும்பிய இடத்துலாம் வந்து பள்ளிவாசல் இருக்கும்.
ஆ
அதனால வந்து அந்த பள்ளிவாசலோட அருமை நமக்கு தெரியாது அப்படிம்பாங்க.
ஆமாம், கரெக்ட்.
ஓகே, ஒரு தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, உங்க வீடு எங்க இருக்கு அப்படின்னாக்கா பள்ளி பக்கத்துல இருக்கு அப்படிம்பாங்க. சரி, பள்ளி பக்கத்துல உங்க வீடு, நீங்க பள்ளி பக்கத்துல இருக்கீங்களா அப்படிம்பாங்க.
ஆமாம்,
அது என்ன அர்த்தம்னாக்கா நீங்க பள்ளிக்கு எவ்வளவு க்ளோஸா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி.
அதான்
நம்ம ஊர்ல வந்து அந்த அருமை மக்களுக்கு வந்து தெரியறதில்ல. ஸோ பெருநா அப்படின்னாக்கா காலைல தொழுதுட்டு ஏதோ ஹை பை சொல்லிட்டு போயிடுவாங்க.
தெரியறதில்ல. அவங்களுக்கு போயிடுவாங்க, அதோட சரி.
இங்க வந்து ஒரு பள்ளிக்கு போகணும் அப்படின்னாக்கா டிரைவ் பண்ணி போகணும். அது பெரிய எஃபோர்ட்.
ஆமாம் ஆமாம்
ஒரு பத்து நிமிஷம் ஆகும், பதினஞ்சு நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் ப்ரிப்பரேஷன். அப்போ நம்ம பசங்களை விட்டு போக முடியாது. இந்தியாவிலங்க தனியாக போயிடலாம், இங்கே வந்து அப்படி பண்ண முடியாது.
சும்மா
இங்கே வந்து எல்லாரும் ஒரு கெட்டப்போட ஒரு சட்டப்போட போகணும்.
ஆமாம் ஆமாம்,
அதனால வந்து அப்படி போறவங்க வந்து உண்மையான ஒரு நல்ல மனசோட தான் போவாங்க. ஏன்னா வந்து போய் வந்து மக்களை பார்க்கணும், பலதரப்பட்ட மக் பலதரப்பட்ட மக்களை பார்க்கணும் அப்படிம்பாங்க.
பார்க்கணும், ஒரு மனசில் ஒரு சந்தோஷம். ம்,
நல்ல கருத்து கொடுக்குறாங்க. சந்தோஷம்.
ஜசாக் அல்லா ஹைரன் பாய்,
கண்டிப்பா இன்ஷால்லா வாங்க.
இன்ஷா அல்லாஹ்.
மிக்க நன்றி இந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டது. சகோதரர்களே, இன்னைக்கு வந்து இப்போ இந்த உஸ்தான்மா ஈதுல் ஃபிதர் பார்பிக்யூ பார்ட்டியில் நம்மளுடைய இந்த உஸ்தான்மாவுடைய பிரசிடென்ட் அவங்கள்ட்ட அந்த கருத்துக்களை கேட்போம். இதனுடைய எத்தனை வருஷமாக நடத்துகிறாங்க, இதனுடைய சிறப்பு என்ன, இதனுடைய நோக்கம் என்னங்கிறது அவங்கள்ட்ட கேட்போம்.
நான் இப்போ தற்பொழுது நடந்துகிட்டு இருக்கிற உஸ்தான்மாவோட டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த இயரோட பிரசிடெண்ட்டாக நான் இருக்கிறேன். என்னோட பேர் அப்துல் ரஹீம். இந்தியாவில் வடகரை என்னோட ஊர். இங்கே லோக்கலில் வந்துக்கிட்டு ஃப்ரீமோன் சிட்டியில் நான் இருக்கிறேன் இன்ஷால்லா.
ஸோ இப்போ இன்னைக்கு வந்துக்கிட்டு நம்ம if Tamil Muslims நம்ம உஸ்தான்மா யூஎஸ்ஏ பிஎன்எம்ஏ அவங்களோட ஈத் கொண்டாட்டம்னு சொல்லிட்டு நம்ம இந்த டே வந்துட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணி பார்பிக்யூ ப்ளஸ் நம்மளோட ச- விருந்து இந்த மாதிரி எல்லா ஃபன் இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே நம்ம வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறோம் இன்ஷால்லா. இதுல ஆல்மோஸ்ட் வந்துகிட்டு three hundred to three hundred fifty peoples வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு.
ஓ மாஷா அல்லாஹ்.
நம்ம இந்த ஈது கொண்டாட்டம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நம்ம உஸ்தான்மா ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷம் ஆகுது. ஸோ எவ்ரி இயர் வந்துட்டு பார்பிக்யூ பண்ணி இந்த மாதிரி மக்களை, நம்ம கம்யூனிட்டி மக்களை வந்துட்டு ஒன்றிணைத்து அவங்களுக்குள்ள வந்துட்டு ஒரு சில இதெல்லாம் வந்து அன்பை பரிமாறி கொண்டுகிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துகிட்டு இந்த டே அன்னைக்கு தான் நம்ம வந்து பண்றோம் இன்ஷால்லா. இன்னும் வந்துட்டு மேல மேல வந்துட்டு சிறப்பா வந்துகிட்டு பண்ணிக்கிட்டு இருப்போம் இன்ஷால்லா. இன்னைக்கு வந்துட்டு நம்ம வெறும் பாபிக்யூ மட்டும் பண்ணாம அந்த பாபிக்யூ, அதுக்கு அடுத்தது வந்துட்டு விருந்து, அதுக்கு அடுத்தது வந்துட்டு ஃபன்னு, பிள்ளைங்களுக்கு ஒரு ஃபன்னு, லேடி சைடு சிஸ்டர்ஸ்க்குலாம் வந்து சில ஃபன்ஸு, கிட்ஸுக்கு வந்துட்டு ஃபன்ஸு, நம்ம அடல்ட் நம்மளோட அடல்ட்ஸுக்கும் வந்துட்டு ஃபன்னுலாம் வந்துட்டு நிறைய அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கிறோம் இன்ஷா அல்லா.
ஓகே
அந்த இதை நீங்க வந்துட்டு நம்ம உமான் பாய் வந்துகிட்டு அப்டேட் பண்ணுவாங்க இன்ஷா அல்லா. அதையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ் ரஹீம் பாய், உங்களுடைய கருத்தை பரிமாறிக்கொண்டது. இப்போ வந்து உணவு பரிமாற்றம் முடிஞ்சு இப்போ அடுத்து வந்து ஃபன் டைம் நடக்க போகுதுன்னு சொல்றீங்களா? ஃபன் டைம் இங்க.
ஆமா பாய், இன்ஷா அல்லாஹ்.
ஓகே ஓகே, நல்லது நல்லது.
இப்போ வந்து தொழுகை பார்த்தா முடிஞ்சிருச்சு. ஸோ ஒரு இது முடிஞ்சிருச்சு. இதுக்கு ஒரு இது முடிச்சுட்டு அடுத்து செகண்ட் சலா ஸ்டார்ட் பண்ண போறாங்க. அந்த செகண்ட் சலா ஸ்டார்ட் பண்ணி முடிச்சுட்டு அந்த சேம் டைம் வந்துட்டு அங்க வந்து பாப்கார்ன், காட்டன் கேண்டி இதெல்லாம் வந்துட்டு பிள்ளைங்களுக்கு வந்துகிட்டு சில ரெஃப்ரெஷ்மெண்ட்லாம் நடந்துகிட்டு இருக்குது.
ஓகே ஓகே. ஓ, எல்லாம் குழந்தைகளுக்காக.
ஸோ அதெல்லாம் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ்.
ஓகே, வெரி குட். மாஷா அல்லாஹ், கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது எத்தனை வருஷமா நடத்துறீங்க இந்த ஈதுல் ஃபித்ர் பார்பிக்யூ பார்ட்டி?
இந்த பாபிக்கு பார்ட்டி ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டீன் இயர்ஸா நான் வந்துட்டு உஸ்தான் மாவோட இதுல வந்து நடந்துகிட்டு இருக்குது இன்ஷா அல்லாஹ்.
ஃபிஃப்டீன் இயர்ஸ் நடத்திட்டு இருக்கீங்க. ஓகே. ஓ, இது கலிபோர்னியால இருக்கிற பே ஏரியா இருக்கிற எல்லா முஸ்லீம்களும் இதுல வந்து கலந்துக்கிறாங்க இல்லைங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே. இது மெயின் சிலிக்கான் வேலி தான் இது நடந்துட்டு இருக்கிறது இந்த இடம்.
இதுல வந்துட்டு அன்டில் ட்ரேசில இருந்து வராங்க.
ம்.
இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் வந்துட்டு சான் பிரான்சிஸ்கோ வரைக்கும் உள்ள நம்ம தமிழ் முஸ்லிம்ஸ்லாம் எல்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க.
ஓகே
இன்ஷா மாஷா அல்லா. நம்மளோட இந்த உஸ்தாமா வந்து பழைய மெம்பர் இல்ல, நியூ மெம்பர்ஸ் எவ்வளோ நியூ கமர்ஸ்லாம் இருக்கிறாங்க. அந்த புதுசா அந்த சிட்டி மூவ் பண்ணவங்க எல்லாம், கலிபோர்னியா மூவ் பண்ணவங்க எல்லாமே அதுல வந்து நிறைய பேர் இதுல கலந்துருக்கிறாங்க.
ஓகே
இன்ஷா அல்லா மேலும் நம்மளோட உஸ்தாமா கம்யூனிட்டி வந்துட்டு மேலும் மேலும் வளரணும் இன்ஷா அல்லா.
ஓகே, அதுதான் முக்கியம்.
உங்களோட சப்போர்ட் வந்துகிட்டு உஸ்தாமாக்கு பண்ணுங்க இன்ஷா அல்லா.
கண்டிப்பா கண்டிப்பா. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உதவி செய்யட்டும். என்னுடைய உங்களுடைய நல்ல இந்த முயற்சிக்கு அல்லாஹ்வுடைய அருளும் ஆதரவும் கிடைக்கட்டும்னு இந்த எங்களுடைய Universal Tamil Media YouTube channel மூலியமாக நாங்கள் பிரார்த்தித்து உங்களுக்கு வாழ்த்து சொல்லிக்கிறோம். கலந்து கொண்டதுக்கு it's very privilege to share with you and giving the video to the everyone.
ஆமீன் ஆமீன்
It's very privilege. Thank you so much. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.
ஆமீன் ஆமீன். வையாக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்போ பார்த்தீங்கன்னா கிட்ஸ் ஃபன் டைம் நடந்துட்டு இருக்குது. இந்த ஃபன் டைம்ல வந்து மக்கள் வந்து இங்க எல்லாருக்கும் வந்து candy and what you call soan papdi, candy can something இது கொடுத்துட்டு எல்லாம் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
Yeah, cotton candy forever.
இதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு நபரை நம்ம இப்ப பார்த்து கேட்க போறோம். வாங்க அவர்கிட்ட பேசுவோம்.
Assalamu alaikum.
Hi, how are you?
I'm fine.
What's your name?
Ibrahim.
Ibrahim, mashallah, very nice name. You know the Ibrahim name is a prophet's name, our prophet's name, you know that, right?
Yes. Yeah, I know that.
Mashallah, mashallah. Would you like to share something about this Eid day?
Yes, I would love to.
Go ahead, go ahead. I'm
So we we first Earth came here.
Hmm?
It took like our, our home to here. It was fifty minutes. Now after we came here, I was playing my friends that there's a trampoline right there.
What is that? What's going on over there?
Um, there's a trampoline that so many people jump and play, and there's also the food that they gave, and there's uh, they they gave us um curry, chicken, um butter naan.
Oh, oh, what what kind of food you got today? Uh-huh. Uh-huh.
I mean, yeah, um, yeah, barbecue, all the,
Barbecue. That's so important. Barbecue is a main course, right?
uh huh, yeah.
Nice. How many barbecue you got it?
I got like one because, yeah, because I was not down.
One, that's one? Okay, go ahead.
And also we get to eat um cotton candy. There's so many people waiting in line for cotton candy.
Oh, cotton candy. Okay.
And there's also popcorn.
Good, good.
These popcorn and cotton candy are so tasty.
Oh, very good, very good. When did you pray on Eid alfitr Salah? When did you pray?
Um, we prayed, then we came here. Like, um, I forgot which the time is, but we prayed then came here.
Okay, thank you, Ibrahim. Have fun, okay? Bye-bye.
Yeah, you're welcome.
Hey, Assalamu alaikum. What's your name?
My name is Amira.
Samira. What do you do?
Not Samira, Amira.
Amira. Okay, mashallah. Nice name. What are you doing here?
I, first I came here and then I, I played in the in the castle where we jumped, and then and then next I ate lunch, and then next I waited for a while, and then I came here to buy cotton candy.
Uh-huh. Okay. Did you got a cotton candy, barbecue?
Yeah.
You like it?
Yeah.
Oh, nice. Okay, have a fun, okay? Bye-bye. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்ரீலங்கா சகோதரரை நம்ம சந்திக்கிறோம். இந்த உஸ்தான்மா ஈதுல் ஃபிதர் பார்பிக்யூ ஃபேமிலி பார்ட்டியில அவர் கலந்துக்கிட்டு அவருடைய மகிழ்ச்சியும் அவருடைய கருத்துக்களையும் சொல்றாரு. கேட்போம்.
ஹலோ, என்னோட பேரு ரசாக்.
உங்க பேரு? ரசாக். ஓகே, நீங்க ஸ்ரீலங்கால எங்க எந்த ஸ்டேட்ல, மாகாணத்துல?
ரசாக். ஸ்ரீலங்காவில் வடமேல் மாகாணம், நார்த் வெஸ்ட்.
வடமேல் யாழ்ப்பாணம் பக்கம் வருமோ? கொழும்போ கொழும்போ யாழ்
யாழ்ப்பா கொழும்புல இருந்து கொஞ்சம் நார்த்.
ஓகே.
கொழும்புக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இன் பிட்வீன் கொலம்பியன் யாழ்ப்பாணம்.
ம் ஓகே. உங்க கருத்துக்கள் இப்ப சொல்றத கொஞ்சம் கொழும்பு தமிழ்லயே சொல்ல முடியுமா ப்ளீஸ்?
கொழும்பு தமிழ் இல்லை, நான் என்னோட ஊர் வந்து புத்தளம், புத்தள தமிழ்லேயே பேசுறேன்.
Puttalam. Okay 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 சொல்லுங்க.
சரி. ஸோ நான் இங்கே வந்து ஒரு டுவெல், பரவாயில்லையா, டுவெல் இயர்ஸாக இருக்கிறேன்.
இப்போ டுவெல் இயர்ஸா இருக்கீங்க, பன்னெண்டு வருஷமா இங்க இருக்கீங்களா?
டுவெல் இயர்ஸாக இருக்கிறேன். அது வந்து ஒரு வந்து ஒரு கொஞ்சம் ஒரு சிக்ஸ் மந்த்லயே நான் இவங்களோட இந்த
கொஞ்சம் புத்தளம் தமிழ்லயே சொல்லுங்க ப்ளீஸ்.
ஆறு மாத மாசத்துலயே புத்தள தமிழ்லேயே பேசுறேன்.
ம் ஓகே.
ஆறு மாசத்துலயே நான் உஸ்தாங்க யூஎஸ்டிஎன்எம்ஏயோட ஜாயின் ஆகிட்டேன்.
ம் ஓகே
ஜாயின் சொன்னா அவங்களோட மெம்பர். ஆனா நான் வந்து அவங்களோட சூரா மெம்பர் இல்லை, சூராங்கிற அவங்களோட கமிட்டி member இல்லை, but member every ஈவெண்ட்டுக்கு மாறுது மெம்பராக இருக்கிறேன்.
okay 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 கமிட்டியில இல்ல மெம்பரா இருக்கீங்க நீங்க. ஓகே.
ஒவ்வொரு ஒவ்வொரு இயரும் ஈத் ஈவெண்ட்டு, சில சில ஈவெண்ட் நடக்கும், எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறது வெரி ஹாப்பி.
ம் ம்
நானும் ஒரு ஒரு முஸ்லீம், தமிழ் முஸ்லீம். ஸோ அந்த வகையில் நம்ம இங்கே வந்திருக்கிறோம்.
ஓ மாஷா அல்லாஹ். ம் ம் ஓ ம்
ஈவெண்ட் எப்படியுமே நல்லா இருக்கும். நிறைய ஈவெண்ட் செய்கிறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க. I am very happy about this.
Okay okay மாஷா அல்லாஹ். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி ச- சகோதரர். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
என்னோட பேர் ரசாக்.
ரசாக். Thank you Razak சகோதரர் அவர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஃபுட் சர்விங் நடந்துட்டு இருக்கு. இங்க என்ன ஃபுட் எல்லாம் இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன போயிட்டு இருக்கீங்க? இங்க என்ன ஸ்பெஷல் பாய்? என்னது இது இன்னைக்கு சர்வ் பண்றீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? பார்பிக்யூ ஸ்பெஷல்ன்றாங்க. இந்த பார்பிக்யூ பார்ட்டியில் எது, சிக்கன் பார்பிக்யூவா மட்டன் பார்பிக்யூ? ஓ ஓகே ஓகே. இல்லை, ஃபுட் சர்விங் ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் எல்லாரும் வந்து தூரத்தில் லைன்ல இருந்து ஃபுட்டை வாங்கிட்டு இருக்காங்க. பிள்ளைகள் எல்லாரும் மிக சிறப்பான முறையில் விளையாடிட்டு இருக்காங்க பக்கத்தில். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Alaikum assalam.
What's going on here today?
Uh, Nikki, we are eating good food for our Eid gathering.
Okay, Eid gathering.
Yeah, been here for a bunch of time making the chicken.
Oh, okay, nice. Mm-hmm.
Smells, smells very good.
Very good.
Yeah, yep.
Very yummy, good smell. What is that especially? What is that? This one for?
Uh, yeah, chicken biryani, naan, chicken tikka masala, raita, and barbecue chicken.
Wow. Nice, nice. Okay, okay. It's, it's make me tempt, you know. I have to eat sooner, <laughs> right?
<laughs>
மிக இயற்கையான இந்த எழில் கொஞ்சும் பார்க்கில், ஃபைன் வுட் பார்க்கில் மக்கள் எல்லாரும் வந்து இந்த ஈதை திருநாளை நினைவு கூர்ந்து ஒரு பார்பிக்யூ பார்ட்டி ஒரு அரேஞ்ச் பண்ணி அதில் எல்லாரும் முஸ்லீம் மக்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை ஒருவருக்கு ஒருவர் பகிர்ந்து கொண்டு உணவு பரிமாறி இந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காட்சி மிகவும் அற்புதமானது. தொடர்ந்து இது பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பார்பிக்யூ பார்ட்டி நடத்திட்டு வர்றாங்க. ஆஹ் இது அதாவது ஈகை திருநாளுக்கு அப்புறம் இங்கே வந்து இந்த ஃபுட் சர்விங்கில் வந்து இந்த பார்ட்டியில் கலந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து இவங்க மூணு பேர் கேமரா பார்த்தாலே ரொம்ப பயம் இவங்களுக்கு, இந்த மூணு பேருக்கு. ஏன்னா ஃபுட்டுக்கிட்டே தான் இருக்காங்க, கேமரா கிட்ட வர மாட்டேங்கிறாங்க. இம்ரான்
கிட்ட வந்துட்டேன், போதுமா?
இவரு நண்பர் இம்தியாஸ் வந்திருக்காரு. இம்தியாஸ், வலைக்கும் என்ன, what's going on here?
அஸ்ஸலாமு அலைக்கும். இங்க வந்து Eid get together by U S T N M A.
Okay. Oh, nice. Okay.
And uh, yeah, we're all meeting together.
Very good smell, I believe.
Yes, it smells so good. I'll tell you how it tastes <laughs> after I taste it.
And tasty also, right? <laughs> Okay. Enjoy your lunch. Thank you. Ijaz, go ahead. Ijaz from Coimbatore, right?
From Chennai.
Chennai, okay. Tell me, would you like to say something about the barbecue party?
So this is my first time uh, being part of uh, Ustanma.
Okay.
So yeah, I'm, I'm I'm eager to know, like meet a lot of new people, make a lot of new friends.
All right, right, right.
That's the main thing.
Thank you. Okay.
And yeah, food is the second thing I'm here for. <laughs> But yeah, thanks.
Oh, nice. Have a good lunch. Enjoy your food. Thank you. Jazakallah khair.
Jazakallah khair. Thank you.
பிள்ளைகளுக்கு விளையாட்டுக்கு தேவையான இந்த ப்ளே எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இங்கே அரேஞ்ச் பண்ணி பார்க்கில் ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்காங்க. பிள்ளைகள்லாம் மிக சிறப்பாக விளையாடிட்டு இருக்காங்க.